ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. இன்றைக்கி பங்குனி உத்திரம் பூஜை வந்துட்டு பண்ணிக்கிட்டதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதாவது இது வெள்ளிக்கிழமை, நான் வந்துட்டு வீடியோ போஸ்ட் பண்ணுறது இன்றைக்கி சனிக்கிழமை. அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அரிசி வந்துட்டு அரைச்சி இட்லி பஞ்சு போல் வைக்கிறது எப்படின்ற ரெசிபியும் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்துட்டு கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். காலையில் பாப்பாவுக்கு கிளாஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் என்னுடைய பூஜை வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன். அஞ்சு மணிக்கெல்லாம் ஏஞ்சி எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இந்த வெயிலுக்கு வந்துட்டு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சாதம் மட்டும் வச்சுக்கணும், அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற வேலைகள் எல்லாமே முடிச்சிட்டேன். அதெல்லாம் நான் எதுவுமே வீடியோ எடுக்கலை. பாப்பாவை அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை வேலைக்கே வந்தேன். அங் அந்த பூஜை வேலையிலேருந்து தான் நான் வந்து வீடியோ வந்துட்டு எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பங்குனி உத்திரம் அப்படின்றதால அபிஷேகத்துக்கு எல்லா பொருளுமே எடுத்து வச்சிட்ருக்கேன். விபூதி, பன்னீர், சந்தனம், தயிர், பால், அதுக்கப்புறம் மஞ்சள், தேன், இந்த ஏழு பொருளால் தான் அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு முதல்ல இதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். நேற்றே பார்த்திங்கன்னா பூஜை ரூம் எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு காலையில் வந்துட்டு பாப்பா கிளம்புனதுக்கப்புறமா வாசலெல்லாம் மஞ்சளை பூசி வச்சுருந்தேன். ஒரு இடத்துல கோலம் போட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் போடுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மஞ்சள் நல்லா காஞ்சிடும். அதுவே குளிர்காலம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும், அந்த மஞ்சளுடைய ஈரம் வந்துட்டு காயிற வரைக்கும். அதுக்கப்புறமா தான் கோலம் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வெயில் அப்படின்றதால ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு மஞ்சளை பூசிட்டு கோலம் போடுறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிலைவாசலையுமே வந்து காஞ்சிட்ருக்கு. கோலம் போடவும் இப்போ கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. மஞ்சளை பூசி கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கிட்டேன். நிலைவாசலை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக கோலம் போட்டிருக்கேன். வெளியே வந்துட்டு காற்றடிக்குது, அதனால சின்னதாங்க தான் கோலம் போட்டிருக்கேன். துளசி மாடத்துக்கிட்டேயும் பூஜை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேகத்துக்கு தான் எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்கேன். பூ, பழம், அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட இருக்கிற முருகர் சிலை, அதுக்கப்புறம் வேல் எல்லாமே எடுத்து அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். முதல்ல வந்துட்டு பன்னீரால் தான் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். பன்னீரில் அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா வெறும் தண்ணி விட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் ஏற்கனவே வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பன்னீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு தீபதூப ஆராதனை காட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சந்தனம், மஞ்சள், தயிர், பால், விபூதி, தேன் கடைசியாக செஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு அபிஷேகமும் பார்த்திங்கன்னா முருகருடைய திருநாமம் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். இந்த பங்குனி உத்திரம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. உங்ககிட்ட ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எப்போவுமே ஏதாச்சும் ஒரு சஷ்டியோ இல்லை வளர்ப்பிறை அன்னைக்கு இந்த மாதிரி பங்குனி உத்திரம் அன்னைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா விசேஷமான நாட்களை, முருகருடைய விசேஷமான நாட்களை நம்ம வந்துட்டு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிக்கலாம். கடைசியாக வந்துட்டு தேன் அபிஷேகம் பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட கேட்டிருக்கீங்க, தேன் அபிஷேகம் பண்ணால் பிசு பிசுன்னு இருக்கும் சிலைகள் எல்லாம், எப்படி நீங்கள் சுத்தம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நல்லா தண்ணியை விட்டு சுத்தமாக இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து தேய்ச்சி கழுவி எடுத்துக்கிட்டேன்னா அந்த பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும்.
நல்லா தேய்ச்சோன்னாலே போதும், க்ளீனாக போயிடும். அதனால் சுத்தமாக பார்த்திங்கன்னா இதே மாதிரி அபிஷேகம் ஸ்டாண்டு மேலேயே வச்சு ஒவ்வொரு சிலை அதுக்கப்புறம் வேல் எல்லாத்தையுமே க்ளீனாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். தண்ணி விட்டு சுத்தம் பண்ணிட்டேன் சுத்தமாக. கொஞ்சமும் பிசு பிசுப்பே இல்லாமல் சுத்தமாகிடுச்சு. அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண தண்ணியை பார்த்திங்கன்னா செடிங்களுக்கு ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சிலைகள் எல்லாத்தையுமே ஒரு காஞ்ச துணி வச்சு நல்லா ஈரத்தை தொடச்சி எடுத்துக்கிட்டேன் சுத்தமாக. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு முடிச்சிட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நைன் தேர்ட்டி ஆகிடுச்சி. நான் எயிட் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண பூஜை வேலை, அபிஷேகம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பூ அலங்காரம் எல்லாமே பண்ணிக்கிட்டேன் சாமிக்கு. இன்றைக்கி பூ அலங்காரம் பார்த்திங்கன்னா திருப்தியாக இருந்துச்சு. தேங்காய் பழம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெத்தலை தீபத்துக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கு ஏற்றிக்கிட்டேன். எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி என்னுடைய பூஜையை வந்துட்டு திருப்தியாக முடிச்சுக்கிட்டேன். இந்த வெயிலுக்கு பூவெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே காஞ்சி போகுது. இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்னொரு ரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா எல்லாமே வாடி போயிருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் எல்லாமே உடச்சி சாமிக்கிட்ட நெய்வேத்தியமாக வச்சுக்கிட்டேன். அந்த தேங்காய் தண்ணி பார்த்திங்கன்னா நான் தேங்காய் உடச்சதுலேயே நின்றுடும். அதை ஒரு கிளாஸில் மாற்றிட்டு சாமிக்கிட்ட வச்சுக்கிட்டேன். எச்சில் படாத கிளாஸாக இருக்குது. நான் எப்போவுமே வந்துட்டு தனியாக இந்த மாதிரி ஒரு கிளாஸ் வச்சுட்டு இருப்பேன் தேங்காய் தண்ணி வைக்கிறதுக்காக. அதில் ஊற்றிட்டு சாமிக்கிட்ட வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டி என்னுடைய பங்குனி உத்திரம் பூஜை வந்துட்டு திருப்தியாக முடிஞ்சது. அபிஷேகத்தோட தீபதூப ஆராதனையோட. நெய்வேத்தியம் எதுவும் பண்ணலை. தேன் வச்சுக்கிட்டேன், பழம், அதுக்கப்புறம் தேங்காய் உடச்சி வெத்தலை வச்சுருக்கேன். அபிஷேகம்லாம் பண்ணுறதுக்குள்ளே கொஞ்சம் லேட்டான மாதிரி இருந்துச்சு. என்னால் நெய்வேத்தியம் எதுவுமே செய்ய முடியல. இந்த மாதிரி திருப்தியாக வந்துட்டு சாமிக்கெல்லாம் பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிறது இன்றைக்கி பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. மல்லிப்பூ வச்ச உடனே பார்த்திங்கன்னா முருகர் வந்துட்டு பார்க்கவே அந்த அளவுக்கு கலையாக தெரிஞ்சார். இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உபவாசம் இருக்கேன். அதனால் நைட் மட்டும் பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு பழம் சாப்பிட்டுட்டேன். பங்குனி உத்திரம் வந்துட்டு இன்றைக்கி, அதாவது வெள்ளிக்கிழமை வந்துட்டு நாலு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும் சாயங்காலம். அதனால் ஒம்பது டு பத்து இருபது வரைக்கும் தான் டைம் நல்லா இருக்குது. அந்த டைம்குள்ளேயே என்னுடைய பூஜை வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். நான் பத்தே காலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பூஜை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். இன்றைக்கி அபிஷேகம் பண்ணி பூஜை முடிச்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. கோயிலுக்கு தான் போகணும்னு நினச்சேன், அது மட்டும் முடியல. கிட்ட பார்த்திங்கன்னா எந்த ஒரு முருகர் டெம்பிளுமே இல்லை. எனக்கு முருகர் கோயிலுக்கு போகணுன்னு ஆசை. ஏதாச்சும் பூஜை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் பார்க்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ வந்துட்டு பஞ்சு போல் வந்து கருப்பு கவுனி அரிசியில் நம்ம இட்லி எப்படி வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு கருப்பு கவுனி அரிசி அப்புறம் இட்லி அரிசி ரெண்டுமே எடுத்திருக்கேன். இப்போது எப்போவுமே மாதம் மாதம் வந்துட்டு ஃபைவ் கேஜஸ் வாங்கிட்டு வந்துடுவேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு ஊருக்கு போவாங்க, அப்போ தான் வாங்கிட்டு வருவாங்க. இது வந்துட்டு ஒரு ஒரு கேஜி வந்துட்டு இருக்குது. இன்னும் மிச்சம் வந்துட்டு வேறு கண்டெய்னரில் சேர்த்து வச்சுருக்கேன்.
இந்த கண்டெய்னர் வந்துட்டு ஒன் கேஜி பிடிக்குது இது கெப்பாசிட்டி. இப்போ வந்துட்டு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம் கரெக்டாக எந்த மாதிரி வந்துட்டு இட்லிக்கு ஊற வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு இட்லி அரிசி, நான் இந்த கிளாஸ் வந்துட்டு கால் கேஜி வரும். அந்த கிளாஸில் வந்துட்டு ரெண்டு கிளாஸ் வந்து இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். இப்போது அரை கிலோ இட்லி அரிசி ஆகிடுச்சு, ஏன்னா ரெண்டு கிளாஸ் சேர்த்துருக்கேன். அதே கிளாஸில் பார்த்திங்கன்னா முக்கால் அளவுக்கு வந்துட்டு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கணும். ரெண்டுத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ இதை வந்துட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதில் வந்துட்டு பச்சரிசி சேர்க்கலை, வெறும் இட்லி அரிசி கருப்பு கவுனி அரிசி தான். இது ரேஷியோ பார்த்திங்கன்னா முக்கால் கேஜி இருக்குது. ஏன்னா அரை கேஜி வந்துட்டு இட்லி அரிசி, அதுலேயே பார்த்திங்கன்னா முக்கால் டம்ளர் தான் வந்துட்டு நான் வந்து கருப்பு கவுனி அரிசி சேர்த்துக்கிட்டேன். அதிகமாக சேர்த்துக்கிட்டால் இட்லி வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி கொச கொசன்னு வந்துடுது. அதனால் நான் சொல்லியிருக்கிற குவான்டிட்டியில் இட்லி அரிசி, அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அரிசி சேர்த்துக்கோங்க. இது வந்துட்டு ரெட் அவல், உங்ககிட்ட ஒயிட் அவல் இருந்தாலுமே எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெட் அவல் தான் இப்போ யூஸ் பண்ணிட்டுருக்கேன். இந்த டம்ளர் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்குது. இதில் வந்துட்டு ஒரு டம்ளர் வந்துட்டு சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதையெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போவே ஊற வச்சுக்கக்கூடாது. அதனால் ஒரு பவுலில் வந்துட்டு சேர்த்து ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்துருக்கேன். இந்த மூணையுமே கலந்து அப்படியே தனியாக வச்சுக்கிறேன். இதை வந்துட்டு இப்போவே ஊற வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நான் எடுத்திருக்கிற அரிசி எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதே டம்ளரில் பார்த்திங்கன்னா முக்கால் அளவுக்கு வந்துட்டு உளுத்தம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். இதையுமே வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கலாம் ரெடியாக. நான் அரிசி மட்டும்தான் முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். அரிசி வந்துட்டு ஏழு டு எட்டு ஹவர் ஊறணும். இது வந்துட்டு நான் இட்லி மாவு அரைக்கிறதுக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் முன்னாடி வந்துட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ஊற வச்சுக்க போகிறேன் இது ரெண்டுமே. ஏன்னா ஏழு டு எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுக்கிட்டாலே போதும், கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா சும்மா இருக்க முடியாது, நமக்கு எப்போவுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்லுப்பெல்லாம் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதால நான் ரெகுலராக ஒரு பெரிய கண்டெய்னரில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறதுக்காக சின்ன கண்டெய்னரில் யூஸ் பண்ணுவேன். அதையுமே பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சிகப்பரிசி தான் வந்துட்டு சாதத்துக்கு மதியம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதையுமே பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மீதி இருக்கிறது கண்டெய்னரில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். நம்ம ஏதாச்சும் ஒரு பேக்கெட் ஓப்பன் பண்ணுறோன்னா உடனுக்குடனே நம்ம அந்த கண்டெய்னரில் வந்துட்டு சேர்த்து வச்சிட்டோன்னா நம்மளுக்கு பேக்கெட்லேயே அப்படியே ஸ்டோர் ஆகாது. அப்பப்போ நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். அந்த வேலையை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாமே சுத்தம் பண்ணிட்டேன். கிச்சன் எல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணது ரொம்ப மெஸ்ஸியாக இருந்துச்சு. அதனால் கையோட பார்த்திங்கன்னா சாமான் எல்லாமே கழுவிட்டு கேஸ் ஸ்டவ் எல்லாமே க்ளீனாக வந்துட்டு தொடச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
நம்ம கவுண்டர் டாப் வந்துட்டு உடனுக்குடனே வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே கேஸ் ஸ்டவ்லேருந்து சாமான் எல்லாமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அந்த இடம் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக நீட்டாக க்ளீன் ஆகிடும். இல்லைனா அதே ஒரு வேலையை நம்ம எப்போவுமே செஞ்சிட்ருப்போம். இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே நின்றுட்டும் இருக்க முடியலை, ரொம்ப வேர்க்குது. அதனால் காலையில் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையுமே இப்போ முடிச்சிட்ருக்கேன். பாருங்கள், கிச்சனும் அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துட்டு கவுண்டர் டாப் மேலே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அந்த பாத்திரம் எல்லாமே அப்படியே இருந்துச்சு, பூஜை பாத்திரம். அது எல்லாமே வந்துட்டு இப்போ சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் இருக்கிற வேலை முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இதெல்லாம் காஞ்சி போயிட்டு இருந்துச்சு. அதனால தான் உடனே வந்துட்டு சுத்தம் பண்ணிட்டேன். அந்த மண்பாண்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு தேய்ச்சாலே அதில் இருக்கிறது எல்லாமே வந்துடும். தயிரெல்லாம் இருந்துச்சு, ரொம்ப காஞ்சி போயிட்டு இருந்துச்சு. அதனால் ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சேன், அது கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. இல்லைன்னா இதுவுமே பார்த்திங்கன்னா பெண்டிங்லேயே இருக்கும் இந்த வேலையுமே. உடனே கையோடு வந்துட்டு இந்த பூஜை சாமானுக்கு அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அந்த பூஜை சாமானையுமே நான் கழுவி வச்சுட்டேன். இந்த பிராஸில் இருக்கிறது, அதுக்கப்புறம் காப்பரில் இருக்கிறதெல்லாம் அப்புறமா வந்துட்டு நான் பூஜை சாமான் க்ளீன் பண்ணும்போது இன்னொரு வாட்டி க்ளீன் பண்ணிப்பேன். எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங்காக பார்த்திங்கன்னா இட்லிக்கு தான் அரைக்க நான் எடுத்திருக்கேன். இப்போது அரிசி பார்த்திங்கன்னா ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊறிட்டுருக்கு. இது ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன். உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் அவல், வெந்தயம், அதுக்கப்புறம் ஜவ்வரிசி, இது மூணுமே நல்லா ஊறிட்டுருக்கு. இப்போது நம்ம முதல்ல பார்த்திங்கன்னா கிரைண்டரில் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருந்த உளுந்து எல்லாத்தையும் கிரைண்டரில் சேர்த்துக்கிட்டேன். சைட்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். முதல்ல நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உளுந்தெல்லாம் அங்கங்கே நின்றுடும். அதை வந்துட்டு நல்லா கையை வச்சு சைடில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு கிரைண்டர் உள்ள நல்லா அரைக்கிற மாதிரி கொஞ்சம் நேரம் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா நல்லா வந்து எல்லா இடத்துலையுமே இதாகி நல்லா வந்து கிரைண்ட் ஆகும். ஒரு ரெண்டு மூணு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிட்டேன். ஈவினிங் வந்துட்டு பூஜை எல்லாமே அஞ்சு மணிக்கே முடிச்சிட்டேன். நான் இட்லிக்கு அரைக்கும் போது தான் வந்துட்டு வீடியோ கிளிப்பிங்கே எடுத்தேன். பூஜை எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஈவினிங்குமே விளக்கேற்றி தீபதூப ஆராதனை காட்டி வந்து பூஜை பண்ணிக்கிட்டேன். வெத்தலை தீபமே ஏற்றிருந்தேன், அது வந்துட்டு மலையேறிட்டுருக்கு. இப்போது உளுந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்துட்டு முக்கால்வாசி வந்துட்டு அரைப்பட்டுருக்கு. கரெக்டாக வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அரைப்பட்டாலே போதும், கரெக்டாக உளுந்து வந்துட்டு நம்மளுக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி பல்ஃபியாக இருக்கணும். நம்ம எடுத்து போட்டோன்னா இந்த மாதிரி பால் மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு கீழே விழணும். இப்போது உளுந்து வந்துட்டு நல்லா அரைப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் பாத்திரமாகவே எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அரிசியெல்லாம் அரைச்சதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உளுந்தை வந்துட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிட்டேன். உளுந்து அரைஞ்சதுக்கப்புறமா முதல்ல வந்துட்டு இந்த சிகப்பு அவுள், அதுக்கப்புறம் வெந்தயம், ஜவ்வரிசி இந்த மூணுத்தையும் பார்த்திங்கன்னா முதல்ல சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் அரைப்பட்டதுக்கு அப்புறமா அரிசி சேர்த்துக்கலாம்.
நல்லா தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு இதை அரைக்க விட்டுட்டேன். சைடில் எல்லாமே பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்துட்டு தண்ணி விட்டு இது பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஜவ்வரிசியெல்லாம் நல்லா வந்து அரைக்கணும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் நேரம் அரைப்பட்டால் நம்மளுக்கு அரிசியில் வந்துட்டு போட்டு அரைக்கும்போது நல்லா வந்துட்டு ரேஷியோ நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஊற வச்சிருக்கிற அரிசி தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். நம்ம இதையே பார்த்திங்கன்னா அரைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம போட்டிருக்க ஜவ்வரிசி அவல் வந்துட்டு அரைப்பட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடலாம். சைட்லலாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ கையை விட்டு நம்ம வந்துட்டு சைடில் இருக்கிற அரிசி ஏதாச்சும் கொஞ்சம் நஞ்சு இருந்தால் அது அரைப்படாது. எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்பப்போ ஒரு மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கணும். அப்படியே விட்டோம்னா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு முக்கால் மணி நேரத்துலேயே ரெடி ஆகிடும். ரெண்டு பக்கமே கல்லுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போது இன்னும் கொஞ்சம் நேரம் அரைச்சா கரெக்டாக வந்துட்டு நம்மளுக்கு அரைப்பட்டுடும் இட்லிக்கு அரிசி. கருப்பு கவுனி அரிசி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. சுகர் கண்ட்ரோல் ஆகும்னு சொல்கிறாங்க. ரொம்பவுமே ஹெல்த்துக்கு வந்துட்டு நல்லது. நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இட்லி, தோசை, குழி பணியாரம் எல்லாமே செஞ்சுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம இட்லி அரிசியோடையே கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் எந்த குவான்டிட்டி வந்துட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் பார்த்திங்கன்னா வீட்டில் ரெடி பண்ணி இட்லி வச்சு தோசை, குழி பணியாரம் செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட். இப்போது கம்ப்ளீட்டாக வந்துட்டு அரைப்பட்டுடுச்சு. ரொம்ப கொர கொரப்பாக, அதாவது ரவை மாதிரி தெரியணும். அந்த ஸ்டேஜில் நம்ம கிரைண்டர் ஆஃப் பண்ணிவிட்டு உளுந்து கூட வந்துட்டு மாவை சேர்த்து நல்லா கல்லுப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணணும். அப்போ தான் எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா உளுந்து மாவு அரிசி மாவு ரெண்டுமே மிக்ஸ் ஆகும். கையை விட்டு நல்லா பீட் பண்ணால் போதும். நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டேன். காலையில் நான் இட்லி வச்சு காட்டியிருக்கேன், அதையுமே வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நான் வந்துட்டு டே ஃபுல்லாகவே ஃபாஸ்டிங், நைட் மட்டும் பால் பழம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சி தான் குடித்தேன். ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டேன். பங்குனி உத்திரம் பூஜை பார்த்திங்கன்னா திருப்தியாக முடிஞ்சது. என்னுடைய உபவாசமும் பார்த்திங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சது. இது வந்து மறுநாள் காலையில் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு இட்லி மாவு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஷேக் பண்ணும்போதே அந்த பபுள்ஸ் எல்லாம் மே மேலே வந்துட்டு சூப்பராக இருக்குது. இந்த இட்லியில் பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணுறது தான் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த ஏர் பபுள்ஸ் மாதிரி இருக்கும். அதுனா அதுதான் நம்மளுக்கு வந்துட்டு இட்லிக்கு வந்து நல்லா வந்து சாஃப்டாக பஞ்சு மாதிரி கொடுக்கும். அதனால் அப்படியே எடுத்து அப்படியே நம்ம இட்லி ஊற்றி வைக்க போகிறோம். இதில் பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்க மாட்டோம். ஏன்னா ஏற்கனவே உப்பு சேர்த்துட்ருக்கோம், அதுவே போதும். பேக்கிங் சோடா சேர்க்கவே சேர்க்காதீங்க. இட்லி சரி, தோசை, குழி பணியாரம் எதுக்கு சேர்த்தாலுமே அப்படியே ஊற்றி வைக்கலாம்.
எந்த மாதிரி ரொம்ப பஞ்சு மாதிரி இட்லி வந்திருக்கு அப்படின்றத நான் இட்லி வேக வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இட்லி வந்துட்டு நல்லா தண்ணி காஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம ஊற்றி வச்சோன்னா நல்லா வந்து விடி விரிஞ்சி வரும் இட்லி. பாருங்கள், இப்போது நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்துட்டு இட்லி ரெடி ஆகிடும், எடுத்துடலாம். பஞ்சு மாதிரி சாஃப்டாக ரொம்ப ரொம்ப ப்ரெட்டு மாதிரி இருக்கும் பார்க்கவே. சூப்பரான ப கருப்பு கவுனி இட்லி ரெடி ஆகிடுச்சி. நான் சொன்ன குவான்டிட்டியில் ஊற வச்சுக்கிட்டு நீங்கள் வீட்லேயே அரைச்சி இட்லி தோசை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். பாருங்கள், எடுக்கும்போது அந்த அளவுக்கு சாஃப்டாக, நான் சும்மா ஆட்டினாலே பார்த்தீங்கன்னா உடஞ்சிடுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு. சுட சுட வந்துட்டு கருப்பு கவுனி இட்லி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நான் வந்துட்டு இதை பிரி பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பொழுது முடிச்சுட்டு இட்லி தான் வந்து வச்சு சாப்பிட்டேன். தேங்காய் சட்னி செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொள்ளு முருங்கைக்காய் போட்டு குருமா வச்சுருந்தேன். என்னுடைய மறுநாள் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.